என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 3. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று பரமேஸ்வருக்கு விடுப்பு. அடுத்த வாரம்தான் காசிக்கு விடுப்பு கிடைக்கும். பரமேஸ்வர் வீடு வந்து சேரும் போது வீட்டு வாசலில் பழனியின் கார் நிற்பதைக் கண்டு நடுங்கி போனான். என்ன நடக்கிறது என்று அவனுக்கு புரியவில்லை. சத்தமில்லாமல் வீட்டின் பின்வாசலுக்கு வந்தவன் சமையல் அறைக்குள் நுழையும் போது அக்கா எழில் அழகி டீ கப்புகளை எடுத்து டீ ட்ரேயில் வைத்துக் கொண்டிருந்தாள். இது யாருக்குக்கா என்று குரலை தாழ்த்தி அவன் கேட்டதும் நடுங்கியவள் பரமேஸ்வரை கண்டதும், என்னடா பின்பக்கமா வந்து இப்படி பயமுறுத்துற? ஐயோ அக்கா, சத்தம் போடாத. இது யாருக்கு? நம்ம மதிய எங்கேயோ பார்த்து பிடிச்சு போய் பொண்ணு கேட்டு ஒருத்தர் வந்திருக்காருடா. பார்க்க ரொம்ப அழகா இருக்காரு. வரதட்சணையா 5 காசு கூட வேண்டாமாம். அம்மாவுக்கு மாப்பிள்ளையே ரொம்ப பிடிச்சு போச்சு. என்ன, மதிய பொண்ணு கேட்டு வந்திருக்கானா? டேய், மரியாதையா பேசுடா. அவன் பேரு பழனி தானே? ஆமா, அப்படிதான் சொன்னாரு. அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? அவன் சரியான பொறுக்கிக்கா. பொறுக்கியா? ஆமா, அதுதான் மதி அவனை பார்த்ததும் பொறுக்கி மாதிரி இருக்கான், இவனை எனக்கு வேண்டான்னு சொன்னான். இப்ப என்னடா பண்றது? நீ இந்த டீய கொண்டு போய் மதி கையில கொடுத்துட்டு அம்மா பக்கத்துல போய் உட்கார்ந்து அம்மா காதுல இந்த விஷயத்த போட்டு ஏதாவது பேசி அவங்கள அனுப்பிட சொல்லு. மத்தத நான் பாத்துக்கிறேன். சரிடா. டீ ட்ரேயை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்த எழில் வேண்டா வெறுப்பாக நின்று கொண்டிருக்கும் மதியின் கையில் ட்ரேயை கொண்டு வந்து கொடுத்தாள். அவளும் கடனே என்று டீயை வாங்கி கொண்டு வந்து பழனியின் அம்மா, அண்ணன், அண்ணி என்று கொடுக்க புன்னகையோடு அம்மா அருகில் வந்து அமர்ந்த எழில், அம்மா, மாப்பிள்ள பொறுக்கியா, இந்த கல்யாணம் வேண்டாமா என்றாள். அதிர்ந்து போய் அவளை பார்த்த அம்மா, என்னடி சொல்ற? ஆமாம்மா, முதல்ல ஏதாவது சொல்லி இவங்களை இங்கிருந்து அனுப்பிடு, மத்தத அப்புறம் பாத்துக்கலாம். நீ தம்பிங்க யாருக்கும் போன் எதுவும் பண்ண வேண்டாம், புரியுதா? புரியுதுடி. மாப்பிளைய பார்த்ததும் பொறுக்கி மாதிரி இருக்கான், இவன் எனக்கு வேண்டான்னு மதி சொன்னா. ஆனாலும் வரதட்சணையே வேண்டாம், கட்டுன சேலையோட உங்க பொண்ணை அனுப்புங்கன்னு அவங்க சொன்னதும் ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சிட்டேன். அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கா? சரி சரி, ஏதாவது சொல்லி இவங்களை முதல்ல அனுப்புவோம் என்ற அம்மா மெல்லிய நடுக்கத்தோடு பழனியின் வீட்டாரை பார்த்தார். பழனிக்கு இப்போதுதான் டீயை கொண்டு வந்து நீட்டுகிறாள் சந்திரமதி. டீயை எடுப்பவனின் விழிகள் மதியின் உடலில் ஊர்கிறது. அப்பப்பா சகிக்கல, கண்ணாலேயே கற்பழிச்சிருவான் போல இருக்கு. மதியின் மனம் முணுமுணுத்தது. டீயை எடுக்காமல் கப்பின் கைப்பிடியை மட்டும் பிடித்து கொண்டு தன் உடலில் மேய்ந்து நடக்கும் பழனியின் விழிகளை தாங்கிக் கொள்ள முடியாத மதி, கொஞ்சம் டீயை எடுக்கிறீங்களா? கடுப்பாக கூற டீயை எடுத்துக்கொண்டான். அவள் திரும்பி வந்து அக்கா அருகில் நின்றாள். அனைவரும் டீ பருகி முடித்ததும், அப்போ கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாமா? உங்களுக்கு ஓகேவா? பழனியின் அம்மா கேட்க, இல்லைங்க, நான் முன்னாடியே சொன்னேனே, எனக்கு 2 பசங்க இருக்காங்க. அவங்க கிட்ட பேசாம நான் எந்த முடிவையும் எடுக்க முடியாது, சொல்லவும் முடியாது. அதனால என்ன, இப்பவே போன் போட்டு அவங்க கிட்ட பேசுங்க. அது எப்படிங்க முடியும்? நீங்க திடீர்னு வந்து பொண்ணு கேக்குறீங்க, அந்த விஷயத்த கூட போன் போட்டு சொல்ல முடியல. இப்போ இப்படி ஒரு வரன் வந்திருக்கு, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு சொல்லி கேட்டா அவங்க கோவிச்சுக்க மாட்டாங்களா? இப்ப நீங்க கிளம்புங்க, நான் என் பிள்ளைங்க கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பதிலா சொல்றேன். அது மட்டும் இல்ல, மதி கூட வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறா, அவகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? என்னங்க இது, வரதட்சணையே வேண்டான்னு சொல்றோம், அவங்க கிட்ட கேட்கணும், இவங்க கிட்ட கேட்கணும், பொண்ணு கிட்ட கேட்கணும்னு சொல்லி இழுத்தடிக்கிறீங்களே. உங்க பொண்ணு பக்கத்துல தானே இருக்கா, அவகிட்டயே கேட்டு பதில் சொல்ல வேண்டியது தானே. பொண்ணு கிட்ட கேட்கலாம், ஆனா என் பசங்க கிட்ட போன் பண்ணி எல்லாம் கேட்க முடியாது. அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு தான் பேச முடியும். அதுக்கப்புறமா தான் என்னால ஏதாவது ஒரு பதில உங்களுக்கு சொல்ல முடியும். என் பையன் உங்க பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உங்க வீடு தேடி வந்தோம். அது சரிதாங்க, ஆனா நான் கேட்க வேண்டியவங்க கிட்ட கேட்டுதானே முடிவெடுக்க முடியும். சரிங்க, நீங்க எல்லார்கிட்டையும் கேட்டே முடிவெடுங்க என்ற பழனியின் அம்மா எழுந்து கொள்ள அனைவரும் எழுந்து கொண்டனர். அவர்கள் வெளியே செல்லும் முன் தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள் மதி. அனைவரும் வெளியே சென்றதும், அம்மா ஈஸ்வர் வந்திருக்கான் என்றாள் எழிலழகி. ஈஸ்வரா எங்கடி? கிச்சன்ல இருக்கான். அதற்குள் பழனியின் கார் புறப்பட்டு விட்டது. அந்த சத்தம் கேட்டு மெதுவாக வெளியே எட்டி பார்த்த பரமேஸ்வர் அவன் கார் சென்று விட்டது என்று உறுதிப்படுத்திக் கொண்டு வாசலுக்கு வந்து முன்கதவை சாத்தி தாழிட்டான். அம்மா அருகில் வந்து அமர்ந்தவனின் கரத்தை பிடித்துக் கொண்ட அம்மா, அம்மா நீ எது வழியா வந்த என்று கேட்டார். பின்பக்கமா வந்தேம்மா. பின்பக்கமா வந்தியா? ஏன், என்னாச்சு? பழனியே எனக்கு தெரியும், என்ன பழனிக்கும் தெரியும். அவன் பார்த்தா பிரச்சனை ஆயிடும், அதனாலதான் பின்வாசல் வழியா வந்தேன். என்னப்பா சொல்ற, எனக்கு எதுவும் புரியல. உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேம்மா என்றவன் பழனி பற்றியும் சந்திரமதியை அவனுக்கு எப்படி தெரியும் என்பதை பற்றியும் விரிவாக கூற, எல்லாம் இவளால வந்தவென கோபமாக கூறிய அம்மா, ஏய் மதி இங்க வா அதே கோபத்தோடு அழைத்தார். அறையிலிருந்து வெளியே வந்தவள் பரமேஸ்வரை கண்டு வியந்தாள். அண்ணா நீ எப்ப வந்த என்றவள் ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்டாள்.
நான் வந்தது இருக்கட்டும், இப்ப வந்தவன் எப்படி இங்க வந்துட்டு போறான்னு உனக்கு தெரியுமா? என்னை எங்கேயோ பார்த்தானா, பிடிச்சு போச்சான், பொண்ணு கேட்டு வந்தானா, பார்த்தா பொறுக்கி மாதிரி இருக்கான்னா. அப்பவே வேண்டான்னு சொல்லிட்டேன். வரதட்சணையா 5 காசு கூட வேண்டான்னு சொன்னதும் அம்மா கவுந்துட்டாங்க. அவ்வளவுதான் என் வாழ்க்கையே போச்சுன்னு நினைச்சேன். கடைசியில எங்கிருந்து ஞானோதயம் வந்ததுன்னு தெரியல, அவங்கள ஒரு வழியா அனுப்பிட்டாங்க. இப்பதான் எனக்கு உயிரே வந்தது. அது சரிதான், ஆனா இந்த பொறுக்கி கிட்ட நீயாதான் போய் மாட்டிக்கிட்ட. என்ன நான் சொல்ற? அவனை பற்றி அவளிடமும் விரிவாக கூறினான் ஈஸ்வர். அம்மா இங்க பாருங்க, இனிமே இவனோ இவனுடைய ஃபேமிலியில இருக்கிறவங்களோ யாரு வந்து உங்க பசங்க கிட்ட பேசுனீங்களா அப்படி இப்படின்னு ஏதாவது கேட்டா பேசினேன், அவங்க இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு மட்டும் சொல்லுங்க. என்னை பத்தியோ காசிய பத்தியோ நாங்க எங்க வேலை செய்யறோன்ற விஷயத்த பத்தியோ மூச்சு விட வேண்டாம். முதல்ல அக்கா கல்யாணம் நல்லபடியா முடியட்டும். முடிஞ்சதும் வீட்டை வித்துட்டு வேற எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்த்து உங்களை குடி வைக்கிறேன் என்றவன் காசியை அழைத்து விஷயத்தை கூற அவனும் ஆடி போனான். இனி என்னடா பண்றது? அவன் கண்டிப்பா மதிய நிம்மதியா இருக்க விடவே மாட்டான். நம்ம ரெண்டு பேரை பத்தியும் தெரிஞ்சுட்டா அவ்வளவுதான். சூர்யா சார் கிட்ட போட்டு கொடுத்துடுவான், நம்ம வேலையையும் காலி பண்ணிடுவான். ஆமாடா, எனக்கு கூட அந்த பயம் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அக்கா கல்யாணம் வரைக்கும் எப்படியாவது சமாளிக்க வேண்டியதுதான். டேய், மதிய பத்தி நீ யோசிச்சு பாத்தியா? அவ காலேஜ் போய் வர வேண்டாமா? அந்த நேரத்துல அவளுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தா என்னடா பண்றது? அதெல்லாம் எதுவும் ஆகாது. மதி கொஞ்ச நாள் காலேஜ் ஹாஸ்டல்லயே இருக்கட்டும். அங்க இருந்து காலேஜ் போக காலேஜ் பஸ் இருக்கு, அவ சேஃபா போயிட்டு வந்துடுவா. நாளைக்கு நான் மதிய ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துடுறேன், நீ கவலையை விடு என்றவன் அழைப்பை துண்டித்தான். மறுநாள் காலை மதியோடு புறப்பட்ட ஈஸ்வர் அவளை கல்லூரி விடுதியில் சேர்த்து விட்டுதான் திரும்பினான். நாட்கள் மெல்ல நகர்ந்தது. மதியின் வீட்டாரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்று கண்டதும் பழனி தன் அம்மாவோடு மதியின் வீட்டிற்கு வந்தான். என்னங்க இது, உங்க பசங்க கிட்ட பேசிட்டு பதில் சொல்றதா சொன்னீங்க, இன்னும் பதில காணோமே என்றார் பழனியின் அம்மா. ஐயோ மன்னிச்சிடுங்க, பெரிய பொண்ணு கல்யாண வேலை நடக்குதா, அதுல பரபரப்பா இருந்ததுல உங்க விஷயத்த மறந்தே போயிட்டேன். என் ரெண்டு பசங்க கிட்டயும் பேசினேன், மதியோட விருப்பம் தான் எங்க விருப்பம்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. மதி கிட்ட பேசணும், நான் படிப்ப பாதியில விட விரும்பல, படிக்கணும், அதுக்கப்புறமா நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறமா எனக்கு வரன் பார்த்தா போதும்னு அவ சொல்லிட்டா. அவ விருப்பம் அதுனா அவ விருப்பத்துக்கே விட்டுடுங்கன்னு என் பசங்களும் சொல்லிட்டாங்க. அதனால நீங்க வேற பொண்ணு பாருங்க. மதி என் பையனை பிடிக்கலன்னு சொன்னாளா? அப்படியெல்லாம் சொல்லல, படிக்கணும்னு சொன்னா. மதிய கூப்பிடுங்க, நான் பேசுறேன். இல்லைங்க, மதி வெளியே போயிருக்கா. ஓ அப்படியா? அம்மா, உங்க பெரிய பொண்ணு கல்யாணம் என்னைக்கு? அதுக்கு இன்னும் 5 நாள் தான் இருக்கு. சரி, கல்யாண வேலைகளை பாருங்க. கல்யாணம் முடிஞ்சு நாங்க வந்து உங்க பசங்க கிட்ட பேசுறோம், மதிக்கிட்டையும் பேசுறோம். சரிங்க. பழனியோடு வாசலுக்கு வந்த அவன் அம்மா, டேய் டேய், இந்த பொண்ணுதான் வேணும்னு நீ ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற? அந்த பொண்ணுக்கும் உன்னை பிடிக்கல, அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் உன்னை சுத்தமா பிடிக்கல. யாராவது ஒருத்தருக்கு பிடிச்சிருந்தா இன்னொருத்தரை சமாதானம் பண்ணி இருப்பாங்க. இது ரெண்டும் கிடையாது. இந்த பொண்ணை விட்டுடுடா. இல்லம்மா, எனக்கு இந்த பொண்ணு வேணும். இவளுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி. அந்த திமிர் தான் இவகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. திமிர் பிடிச்ச ஒரு பொண்ணை அடக்கி ஆளுறதுதான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. எனக்கு இந்த பொண்ணு போதுமா, என்னவோ பண்ணுப்போ என்றவர் காரில் ஏறி அமர அவனும் ஏறிக்கொள்ள கார் புறப்பட்டது. மாலை கல்லூரி முடிந்து இளவரசி வீட்டிற்கு வரும்போது ஹாலில் சூர்யாவோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பழனி, என்ன இளவரசி, இப்ப அந்த பொண்ணால ஏதாவது பிரச்சனை இருக்கா என்று கேட்டான். இல்ல பழனி, அன்னைக்கு காசியும் பரமேஸ்வரும் மிரட்டிட்டு போனதுக்கு அப்புறமா என்ன பார்த்தாலே 10 அடி தள்ளி போயிடுவா. அப்படியா? சரி, ஏதும் பிரச்சனைனா தயங்காம என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அவள. சரி பழனி. ஆமா, அந்த பொண்ணு இப்பவும் காலேஜ் வரா இல்ல? வரா பழனி. ஏன் கேக்குற? இல்ல, காசியும் பரமேஸ்வரும் மிரட்டிட்டு போன பயத்துல படிப்ப பாதியிலேயே விட்டுட்டு ஓடிட்டாளோன்னு ஒரு சந்தேகம். இல்ல பழனி, அவ இப்பவும் காலேஜ் வரா. நீங்க நினைக்கிற ஆளே கிடையாது அவ. அவளுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி தான். என்னை பார்த்தா 10 அடி தள்ளி போறா. ஆனாலும் என் காதுல விழாத மாதிரி என்னை பத்தி ஏதோ சொல்லி சிரிச்சுட்டு தான் போவா. என் காதுல விழாத வரைக்கும் அவ யார பத்தி பேசுறான்னு எனக்கு தெரியாது இல்லையா? அதனால மட்டும்தான் நான் அமைதியா போறேன். அவ என்ன பத்தி தான் பேசுறான்னு எனக்கு தெரிஞ்சது அவளை நான் சும்மா விட மாட்டேன். அண்ணன் கிட்ட வந்து சொல்லிடுவேன். அண்ணன் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. இன்று மட்டுமல்ல, இதற்கு முன்பும் சந்திரமதியை பற்றி இளவரசியிடம் பழனி கேட்பதை சூர்யா கவனித்திருந்தான். என்னடா பழனி, அந்த பொண்ணை பத்தி நீ அடிக்கடி விசாரிக்கிற, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். அப்படி இல்லடா, அந்த பொண்ணால வேற ஏதும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக விசாரிக்கிறேன், அவ்வளவுதான். பிரச்சனைனா இளவரசி பாத்துட்டா இருப்பா, உடனே வந்து என்கிட்ட சொல்லிடுவா, நான் பாத்துக்கிறேன். இல்லடா, ஏதும் பிரச்சனைனா என்னையும் கூப்பிடு, நானும் வரேன். அந்த பொண்ணை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், சும்மா விடவே கூடாது. டேய், ஏண்டா இப்படி கொதிக்கிற? இளவரசி மேல எனக்கு மட்டும் அக்கறை இல்லையா என்ன? ஏதும் பிரச்சனைனா பாத்துக்கலாம் என்று சூர்யா கூறினாலும் ஏனோ சந்திரமதியை உடனே பார்க்க வேண்டும், அவளை மிரட்டி தனக்கு மனைவியாக்க வேண்டும் என்ற எண்ணம் பழனியின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அதற்கான ஒரு வாய்ப்பையும் தருணத்தையும் அவன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தான். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.